வணக்கம். கத்திரிக்காய் காய்ப்புழுவுக்கு இந்த இன்ஃபினிட்டி மருந்தை ஒரு டோஸ் அடித்தவங்க ரொம்ப நல்லா இருக்கு சார், ரெண்டாவது டோஸ் கொடுத்துட்டு பரிபூர்ணமாக தீர்வு இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க செடியோட வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு மருந்து சொல்லுங்களேன் சார் அப்படின்னாங்க. நம்ம ருக்சோ பயோடெக்கோட ஃபெர்டிலிட்டி, இதில் மொத்தம் 6 நுண்ணுயிர்கள் இருக்கு, 7 சத்துக்களை கொடுக்கும். பேரூட்ட சத்துக்கள், தலை மணி சாம்பல் சத்து, முதன்மை நுண்ணூட்ட சத்துக்கள் ஜிங்க், அயன், சல்பர், சிலிக்கா இவை அனைத்தையும் கொடுக்கும். முக்கியமா இது வந்து இண்டோல் அசிட்டிக் ஆசிட், ஆக்சின், ஜிபர்லின்ற என்சைம் சுரக்கும். இது எதுக்கு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூ வைக்கிறதுக்கு, வச்ச பூவெல்லாம் கொட்டாம இருக்கிறதுக்கு, வச்ச பூவெல்லாம் பிஞ்சாகிறதுக்கு, பிஞ்செல்லாம் பெருக்கிறதுக்கு, காய் நல்லா பெரிய சைஸ் வந்து மொத்தமாக மகசூல் அதிகரிக்கணும்னு நீங்கள் வந்து ஃபெர்டிலிட்டி எப்படி இந்த இன்ஃபினிட்டி கொடுத்தீங்களோ அதே மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான மகசூல் வரும். எல்லாரும் யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. Thank you.
மேலும் விவரங்களுக்கு 6383417036 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.